அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம். மகர ராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும்? நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் மிக மிக கவனம். முதுகு தண்டுவடம், கழிவு பாதை அதீத கவனம். கண்டிப்பாக பதட்டம் கூடாது, படபடப்பு கூடாது. திருவெண்காடு என்று சொல்லக்கூடிய புதன் ஸ்தலம் மிக மிக முக்கியம். 3 குளத்தில் கை கால் கழுவுவது, உங்களால் முடிந்த நெய்யோ நல்லெண்ணெயோ கொடுப்பது, 50 கிராம் விபூதி 50 கிராம் குங்குமத்தை கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமம் வாங்கி கொள்வது. மகரத்திற்கு ஏழரை சனி விலகுவது, 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது, லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவது, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவது, பெரிய பொருள் சேர்க்கை வருவது, எதிர்பார்க்காத பணவரவு, வசதிகள் பெருக்கிக் கொள்வது, சுபவிரிய பிராப்தம், பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய பிராப்தம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லாத்துலேயும் தடை இருக்கும். அந்த தடையை குரு பார்க்குறார். 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார், ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்குறார். எனவே கண்டிப்பாக விசிட்டிங் கார்டை போட்டுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ராசியில் மகர ராசி வரும். அதே சமயம் 6ஆம் இடத்தில் குரு, புதன் வீட்டில் குரு, சத்ருக்கள் பகைவர்கள் சிறிது பலம் பெறுவார்கள். உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்ய வேண்டும் என்பவர்களிடம் பகைமை பாராட்டுவீர்கள். முடிந்தால் சமாதானம், இல்லை என்றால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பதட்டத்தை குறைத்து நிம்மதியும் சந்தோஷத்தை கொடுக்கும். கையெழுத்திடுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவது மிக மிக முக்கியம். மகர ராசிக்காரர்கள் மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம் வேண்டாம். பசுமாடுகளுக்கு புதன்கிழமை உணவளிக்க பெரும் வெற்றிகளை பெறக்கூடிய ராசி.